நம்ம இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, துறையூருக்கு முன்னாடி உள்ள ஊர் தாங்க இந்த திருவள்ளூர்ன்ற ஒரு ஊர். இந்த ஊருக்குள்ளே ஃபேமஸான ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. நாங்கள் வந்து இந்த பெருமாள் கோயில் வந்து என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ் ஆனோடனே நாங்கள் உள்ளே போக போக சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த கோயிலில் வந்து கட்டுமான பணி வேலை நடந்துகிட்ருக்கு. நாங்களும் அப்படியே வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் வந்து கோயில் உள்ள மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோங்க. வந்துட்டு அப்போ தாங்க யோசித்தோம், கோயிலுக்குள்ளே வந்துட்டு வீடியோ எடுக்கலாமா வேணாமான்ட்டு. அப்புறம் சந்தேகமாகவே இருந்துச்சு. சரி அப்புறம் வேணான்ட்டு எடுக்கல. அப்புறம் வந்து நாங்கள் வெளில வந்து சேட்டைய ஆரம்பிச்சிட்டோங்க.
ஐயா வணக்கம்.
இவன் எங்கே போனாலும் நல்ல மாதிரியே ஒரு ஆட்டையும் போட்டுருவாங்க. போட்டு அப்புறம் வந்து கேமராமேன் பேக்கையும் மாட்டிட்டு அப்படி இப்படி திரிவாங்க. உள்ள குகை மாதிரி இருந்துச்சுங்க. போய் பார்த்தவங்க செம்மையாக இருந்துச்சு, பிளேஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இதில் இங்கே வந்து ஃபோட்டோ எடுப்போம்னு சொன்னோம். சரி அங்கே போய் நில்லுங்கன்னு சொல்லவும் ஃபோட்டோ எடுத்தார். ஃபோட்டோ வந்து எடுத்து காமிச்சார். சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ வரத்துக்கு 3 மாதம் 4 மாதம் ஆகும். நான் அது வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த பாறையில் சிற்பம் வந்து செம்மையாக செதுக்கி வச்சுருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு லைட்டாக அங்கங்கே விரிசல் இருந்துச்சுங்க. என்னடா அது சிங்கத்துக்கல்ல பூனை உட்காந்துருக்குன்னு பார்த்தேங்க. பார்த்துட்டு அப்புறம் சரி எதுவும் பண்ண வேணான்ட்டு நான் அப்படியே வந்துட்டேன். இவன் என்ன பண்ணிட்டான் பார்த்தீங்கன்னா, பூனையை வேறு தூக்கிட்டு அவன் பாட்டு இடி விட்டுட்டு வாடா, இதோட ஓனர் இங்கிட்ட தான்டா இருப்பாங்க அப்படின்னு. கேட்கவே இல்லைங்க, கேட்கவே மாட்டேன்ட்டான். அப்புறம் வந்து அவன் தூக்கிட்டே வந்துட்டான். சரி தூக்கிட்டு போடா அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அப்புறம் வந்து டைம் ஆயிடுச்சுங்க. கோயில் சாத்திரன்னு சொல்லவும் நாங்கள் அப்படியே வேகமாக வந்துட்டோங்க. வந்துட்டு இங்கிட்டு பேரிகார்டு வந்து பாதி லாக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து இப்படி ஏறி குதிச்சு போயிடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோமா. இவன் வந்து என்ன பண்ணிட்டான், அந்த பேரிகார்டை தூக்கிட்டு நவுத்திட்டு நான் இந்த சைடு தான் வருவேன்ட்டு வந்தான். சரி நீ அந்த சைடே வாப்பான்னு சொல்லிட்டு நாங்களும் வெளில வந்துட்டாங்க. நம்ம அப்படியே வந்துட்டு வண்டி எடுத்து கிளம்பிட்டோங்க. நம்ம இனிமேல் சண்டே சண்டே கோயிலுக்கு போகிற வீடியோவாக கண்டென்ட்டாக எடுத்து போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.